எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. ஆனா எனக்கு தமிழ்ல பிடிச்ச ஒரே வார்த்தை நன்றி உணர்வு. இங்க எல்லாரும் எதுக்கு வந்திருக்கோம்? சுயநலத்துக்கோ கொள்ளையடிக்கவோ பதவிக்கா வந்திருக்கோம்? ஐயா மேல இருக்க மரியாதைக்காக வந்திருக்கோம். என்னடா கரை வேட்டி போடாம ஜீன்ஸ் பேண்ட் வந்திருக்கான்னு பாத்திருக்கீங்களா? எனக்கு அரசியல் ஆசைலாம் கிடையாது, சரியா? நம்மளுக்கு இந்த மேடைக்கு சம்பந்தமே வேணாம்னு சொல்லிட்டு தொழிலை பார்த்து இருந்தவன் நான். அதுதான் நம்ம, சரியா? ஆனா இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கேன்? சில விஷயங்கள் சொல்லிதான் ஆகணும். நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் தம்பிக்கு முகுந்தனுக்கு வந்து நம்ம ஐயா வந்து ஒரு பதவி கொடுக்கிறார், இளைஞரணி தலைவர் பதவி. அத ஒருத்தர் வந்து மேடையில எதிர்க்கிறார். என்னன்னு, அவனுக்கு அனுபவம் பத்தல, கட்சியில சேர்ந்து நாலு மாசம் தான் ஆகுது, கால் மேல கால் போட்டு மைக்க தூக்கி அடிக்கிறாரு, சீன் போடுறாரு, கெத்து காமிக்கிறாரு. இதெல்லாம் யார வச்சுக்கிட்டு மேடையில? நம்ம ஐயா வச்சுக்கிட்டு மேடையில. இதெல்லாம் எவ்வளவு கேவலம் தெரியுமா? ஆ? ஒரு எதிர்கட்சிக்காரன் போய் பண்ணுவானா அந்த மாதிரிலாம்? அததான் சொல்றேன், எனக்கு அப்ப வராது. அதுக்குதான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன் நான். என் மாமாவுக்கு ஒரு கேள்வி, நம்ம ஒரு பிளாஷ்பேக் போவோமா? ஒரு சூப்பர் பிளாஷ்பேக் போவோம். நீங்க கட்சியில சேர்ந்தது இரண்டாயிரத்தி நாலுல. அதே ரெண்டாயிரத்தி நாலுல நீங்க இளைஞரணி தலைவர் ஆவறீங்க. அதே ரெண்டாயிரத்தி நாலுல நீங்க ராஜ்யசபா எம்பி ஆவறீங்க. அதே ரெண்டாயிரத்தி நாலுல நீங்க மத்திய அமைச்சர் ஆவறீங்க. அப்பா என்ன ஸ்பீடு இல்ல இது! நீங்க கட்சியில சேர்ந்து ஒரே வருஷத்துல மத்திய மந்திரி ஆகலாம். ஆனா என் தம்பி உழைச்சி வந்தா சொல்லுங்க பாப்போம், உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு எல்லாம் வந்தா தக்காளி சட்னி. ஆ?